வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் விதை இது எங்கே கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட்டில் 5 ஸ்டேட்டில் விளையுது இந்தியாவில். ஒன்று மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத்து, அதுக்கப்புறம் கர்நாடகா, ஆந்திராலையும் விளையுது. ஸோ 5-6 ஸ்டேட்டில் விளையுது. ஆனால் இப்போதைக்கு ரொம்ப குறைவான ரேட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் தான். இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் சீசனாக இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக இங்கே ஏற ஆரம்பிச்சிடும். சரி, அதுக்குள்ளே போய்ட்டு எடுக்கிறவங்க இங்கே டேரெக்டாக போய் கூட எடுத்துக்கங்க. இல்லை உங்களுக்கு எங்கள் தேவை எங்கிட்டேருந்து வாங்கிக்கிறீங்கன்னா எங்கிட்டேருந்து கூட எடுத்துக்கலாம். நாங்கள் அங்கே இருக்கும்போது லோடு ஏற்றி விட்டுறோம். இப்போ நான் சொல்ல போகிற மண்டி வந்து சாகர். சாகர் வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசில் யூபி, அதாவது உத்தரப்பிரதேஷ் லைனில் இருக்குது. அந்த பார்டருக்கு பக்கத்தில் இருக்குது சாகர். இந்த மண்டி வந்து இது பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பொருள் இருக்குது. கோதுமை, அதுக்கப்புறம் இங்கே விளையக்கூடிய பொருளெல்லாம் நிறைய இருக்குது. அது நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அதில் ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்ல குவாலிட்டி, அதாவது இருக்கிறது டாப் குவாலிட்டினா 20 ரூபா. அதில் மீடியம் குவாலிட்டி சுமாரான குவாலிட்டினா ஒரு 17லேருந்து 18 ரூபா. அதே லோ குவாலிட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 14லேருந்து 15 ரூபா வரும். ஸோ குவாலிட்டி வைஸாக தான் ப்ரைஸ் வந்து நிர்ணயிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கும் வருது, பல வெளி மாநில ஸ்டேட்டுக்கும் போகுது. இது என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய வந்து இந்த வத்தல் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் அனுப்பிச்சி விட்றாங்க. இது கம்பெனியில் பவுட்ரு ஆக்கிட்டு அது தனியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னும் மாட்டுக்கு தீவனமாகவும் போகுது. பல இதில் யூஸ் பண்ணுறாங்க இந்த மக்காச்சோள விதையை வந்து. இன்றைக்கி இங்கே டேரெக்டாக வந்து எடுத்திங்கன்னா ரேட்டு இந்த ரேட்டில் இருக்கும். நீங்கள் ரெண்டாவது மூணாவது இல்லை நாலாவது கையில் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ இதை ஏதாச்சும் எடுத்து மதிப்பு கூட்டி நான் ஒரு வியாபாரம் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு சூப்பரான ஒரு தொழில் தான் இதெல்லாம். ஏன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பொருள் வந்து இதுலேருந்து தயாரிக்கப்படுது. அதெல்லாம் நல்லா வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த போட்டி, அதுக்கப்புறம் இந்த சின்ன சிப்ஸ் பாக்கெட்டுகள்லாம் இதுலேருந்து தான் தயாரித்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நீங்கள் இதில் நல்லா கரெக்டாக ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன் கம்மி பட்ஜெட்லனா இதெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் இதை எடுத்து கூட பண்ணலாம். இது இல்லாமல் உங்களுக்கு மற்றபடி எது பெனிஃபிட்னா இந்த ஃபீடிங்க்கு, இந்த மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் இந்த உடச்சலாக இருக்கிறதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க கம்மி ரேட்டில். அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னு தீவனம் தயாரிக்கிறவங்களும் இருக்காங்க இதில். இதுக்கும் ஒரு 5-6 தானியங்களை போட்டு ஒன்றா சேர்த்து அது கூட கொஞ்சம் வேறு இன்க்ரீடியன்ட்லாம் யூஸ் பண்ணி தீவனமாக தயாரித்து சின்ன சின்ன முறுக்கு மாதிரி வரும். நம்ம ஊரில் கூட மாட்டுங்களுக்கெல்லாம் போடுறத பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியும் தயாரித்து இது பண்ணுறாங்க. ஸோ டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி நான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன், ஏதாவது ப்ராடக்ட்டை வந்து நான் செய்ய போகிறேன்னா அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எடுத்து கை மாற்றுறவங்களும் நல்லது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 29 ரூபாலேருந்து 31 ரூபா போய்ட்டுருக்கு. நாமக்கல் சைடு இந்த கோழி ஃபீடிங்க்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி சிட்டிங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு ஆர்டர் எடுங்க ஃபஸ்ட்டு போய்ட்டு. இங்கேருந்து சாம்பிள் வாங்கி வந்து ஃபஸ்ட்டு தூரமாக சாம்பிள் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு கம்பெனிக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுங்க. அவங்க என்ன, அதாவது என்ன இது எப்படி சொல்கிறது, அது என்ன தரத்தில் கேட்குறாங்க, என்ன ஈரப்பதத்தில் கேட்குறாங்க அதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து செக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமாக அமையும். ஆனால் நீங்கள் லாங்கில் வந்து எடுக்கணும். லோக்கல்லே எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கெல்லாம் உங்களை எஃபோர்ட் போட்டு பண்ண முடியாது. ஸோ லாங்காக வந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.